ரேஷன் கார்டை ரத்து செய்ய உத்தரவு. இனி இவர்களுக்கு எதுவும் கிடையாது. டிசம்பர் மாதம் முடிவதற்குள் அனைவரும் இந்த அப்டேட்டை முடித்தே ஆக வேண்டும். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் உடனே ரேஷன் கடைக்கு சென்று இந்த வேலையை முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும். ரேஷன் கார்டு என்பது ஏழை மக்களுக்கு அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படும் குடும்ப அட்டையாகும். இதை வைத்து அரசு தரப்பிலிருந்து அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் போன்ற பொருட்களை மலிவு விலையில் வாங்கிக் கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு அரசின் மற்ற திட்டங்கள் மூலமாகவும் உதவி கிடைக்கிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட திட்டங்களின் கீழ் பலன் பெறுகின்றனர். ரேஷன் கார்டை பயன்படுத்தும் மக்களுக்கு உணவு பாதுகாப்பு அமைச்சகம் மூலம் அவ்வப்போது பல வகையான அப்டேட்டுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் ரேஷன் கார்டு தொடர்பான பல விதிகளை மாற்றுகிறது. அத்தகைய சூழலில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் சமீபத்திய விதிமுறைகளை அறிந்திருக்க வேண்டும். இதன் மூலம் ரேஷன் கார்டு மூலம் கிடைக்கும் பலன்களை தவறவிடாமல் இருக்கவும் தேவையான பணிகளை சரியான நேரத்தில் முடிக்கவும் முடியும். இந்திய அரசு பல்வேறு வகையான ரேஷன் கார்டுகளை வழங்கியுள்ளது. அனைவருக்கும் வெவ்வேறு விதிகளை உருவாக்கியுள்ளது. தற்போது ரேஷன் கார்டில் B P L ration card, A B L ration card, Antyodaya ration card ஆகிய வகைகள் உள்ளன. ஒருவர் எந்த வகையான ரேஷன் கார்டு வைத்திருந்தாலும் அந்த ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகளை பின்பற்றுவது கட்டாயம். அதை பின்பற்றாவிட்டால் ரேஷன் சேவை நிறுத்தப்படலாம். Ration card update. தற்போது ரேஷன் கார்டு பயன்படுத்தும் அனைவருக்கும் கேஒய்சி சரிபார்ப்பு செய்வது கட்டாயமாகியுள்ளது. எனவே கேஒய்சி செய்து கொள்ளாதவர்கள் தங்கள் கேஒய்சி சரிபார்ப்பை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும். இந்த லேட்டஸ்ட் அப்டேட் தவிர அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் மற்றொரு லேட்டஸ்ட் அப்டேட் வழங்கப்பட்டுள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் குறைந்த விலையில் ரேஷன் பெறும் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ரேஷனின் அளவை மாற்றி ரேஷன் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மூணு கிலோ அரிசியும் இரண்டு கிலோ கோதுமையும் ரேஷனில் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இரண்டு கிலோ கோதுமை மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ அரிசி வழங்கப்படும். அதாவது அரிசியின் அளவை சற்று குறைத்துள்ளது. Antyodaya ration card. Antyodaya ration கார்டுதாரர்களுக்கு ஒரு யூனிட்டில் ஐந்து கிலோ ரேஷன் வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ரேஷன் வழங்கப்படுகிறது. முப்பத்தைந்து கிலோ ரேஷன் பெறுபவர்களுக்கு விதியின்படி பதினாலு கிலோ கோதுமையும் இருபத்தி ஓரு கிலோ அரிசியும் வழங்கப்படுகிறது. இப்போது பதினெட்டு கிலோ அரிசி மற்றும் பதினேழு கிலோ கோதுமை மாற்றம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டு நிறுத்தப்படும். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கான கேஒய்சி தொடர்பான தகவல்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே வழங்கப்பட்டன. ஆனால் கேஒய்சி செய்து கொள்ளாத ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இன்னும் இருக்கின்றனர். மறுபுறம் அனைத்து குடிமக்களும் கேஒய்சி சரிபார்ப்பு செய்ய உணவு உணவுத்துறை கட்டாயமாக்கியுள்ளது. எனவே கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். இல்லையென்றால் ரேஷன் வசதி நிறுத்தப்படும். ஒரு மாதம் டைம். ரேஷன் அட்டைதாரர்கள் கேஒய்சி சரிபார்ப்பிற்கு அக்டோபர் ஒன்று வரை கால அவகாசம் வழங்கியுள்ளது. அதன் பிறகு நவம்பர் ஒன்று வரை கால அவகாசத்தை நீட்டித்து பின்னர் மீண்டும் டிசம்பர் ஒன்று வரை நீட்டித்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் இதற்கு முன் நேரம் கிடைக்கும் போது இந்த அப்டேட்டை முடித்துவிட வேண்டும். ரேஷன் கார்டின் பலன்கள் தொடர்ந்து பெறுவதற்கு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர் கேஒய்சி சரிபார்ப்பை முடித்தே ஆக வேண்டும். ஏழை மக்களுக்கு உதவி. நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ரேஷன் பெறவும் அரசின் பல்வேறு திட்டங்களில் பயன்படுத்திக் கொள்ளவும் அனைவரும் ரேஷன் கார்டை பயன்படுத்தி வருகின்றனர். இந்திய அரசு இந்த திட்டத்தின் முக்கியமாக ஏழை மக்களுக்காக தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ரேஷனில் பகுதியை பொறுத்து சில வேறுபாடுகள் இருக்கலாம். நீங்கள் ரேஷன் கார்டு வைத்திருப்பவராக இருந்தால் உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நியாயமான விலையில் ரேஷன் விநியோகம் செய்யும் கடை உங்கள் அருகில் கண்டிப்பாக இருக்கும். ரேஷன் கார்டு தொடர்பான சமீபத்திய புதுப்பிப்புகள் மற்றும் தகவல்களை பெற நீங்கள் அங்கே செல்லலாம். மேலும் உங்கள் கேஒய்சி சரிபார்ப்பையும் அங்கேயே பெறலாம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் கால அவகாசம் முடிவதற்குள் இந்த அப்டேட்டை முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரேஷன் உதவிகளை பெற முடியாது. ரேஷன் கார்டில் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காத நபர்களின் பெயர்கள் ரேஷன் கார்டிலிருந்து நீக்கப்படும். மேலும் கால அவகாசம் முடிந்த பிறகு ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படவும் வாய்ப்புள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.